இவளை திருமணம் செய்து நான் செய்தோம் பாக்கியம் நான் செய்தோம் பாக்கியம் அந்த பாருங்கள் நான் சொன்னேன் தெரியுமா என்ன சொன்னா பாரு என்ன நான் சொன்னால் உன் தங்கச்சிக்கு சேர்வாசை பொறுத்தேன் ஆமா சீர்வாசை கொடுத்தோம் உண்மைதானங்க ஏன் ஆத்துனாரு

என் மனைவி நல்லதுதான் சொல்லி இருப்பான் ஆமா வாயே அந்த பூங்க அம்மா முரதன நான் சின்ன வயசுல நான் வளத்துக்கு நீ யாரை எடுக்கோ எப்படி பேசுற நம்ம குடும்பத்தை கெடுத்து வைਵੇਂ நான் யாரை சொல்றேன் நீ நீ அலங்காரி அவங்க இருக்கிற மாதிரி இருந்தாலும் எனக்கு ஒரு பகுதியில் இருக்க

I'm hey. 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 ஒரு வரா அது மட்டும் இல்லை கண்ணி அது மட்டும் இல்லை ஏடா

இது பக்கம் கனவீர்கள் வழி காதீர் எனங்க கனவு

அsuite்திardan chilling cues gamer HDD convert existential holog consurai Jasmine иход содyn SCI க volatility வெ collects பாறப்பாத்தா ampli 照ระ